வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம
இருக்கோம் அப்படின்னா நம்ம நாகப்பட்டினத்து மக்கள் ரொம்பவே எதிர்பார்ப்போட நம்ம ஒரு விஷயத்தை எதிர்நோக்கிக்கிட்டு இருந்த அந்த விஷயந்தான் இன்றைக்கி நம்ம நடக்க போகுதுங்க. சுபம் அப்படின்னுங்கிற சிவகங்கை அப்படின்னு பெயரிடப்பட்ட ஒரு கப்பல். இந்த கப்பல் நாகப்பட்டினத்துலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு தன்னுடைய பயணத்தை இன்னைக்கு இன்னைக்கு தேதி வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு காலையில் பன்னெண்டு மணிக்கு இந்த கப்பல் போக்குவரத்து தனது பயணத்தை வெற்றிகரமாக வந்து இது தொடங்க போகுது. அதுக்காக தான் அந்த பயணத்தை தொடங்கும் போது என்னென்னலாம் நடக்குது அப்படின்னுங்கிறதையும், இந்த கப்பலோட கப்பல் வந்து எத்தனை பேர் பயணிக்கலாம், இந்த கப்பலோட ரேட்டு என்ன, இந்த கப்பலில் பயணிக்கிறதுக்கு ரேட்டு என்ன அப்படின்னுங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய தகவலோட இந்த வீடியோ இருக்க போது கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த கப்பலில் ஸ்ரீலங்கா டு நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் டு ஸ்ரீலங்கா போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சூப்பரான வீடியோங்க இது. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம இப்போ எங்கே எடுக்கிறோம் அப்படின்னா, நாகப்பட்டினத்தில் கப்பல் துறைமுகம் இருக்குல்ல, நம்ம பெரிய போர்ட்டு இருக்குது. அந்த போர்ட்டு இல்லாமல் இப்போ நம்ம பார்க்குறது நாகப்பட்டினத்தோட படகு அணைக்கும் து துறைமுகம் தாங்க. இதில் வந்து நேவல் கேம்ப் நேவல் கேம்பில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். இன்றைக்கி இந்த க பயணிகள் கப்பல் வந்து முன்னாடியே வந்து முன்பதிவோட டிக்கெட்லாம் புக் பண்ணி இன்றைக்கி பதினாறாம் தேதி கப்பல் போக்குவரத்து தொடங்க போகுது. இந்த கப்பல் போக்குவரத்து இப்போ தொடங்கப்பட்டது இல்லைங்க. போன வருஷமே ஆகஸ்ட்டு பத்தாம் தேதி இந்த கப்பல் வந்து தொடங்கியிருக்கு. ஆனால் அந்த தொடங்கின பயணம் வந்து ரெகுலராக நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கலைங்க. அதுக்கு காரணம் ஒரு சில முன்னெச்சரிக்கை இல்லாமல் செய்த ஏற்பாடுகளும், இது இல்லாமல் இடையில கிளம்புன அந்த வடகிழக்கு பருவமழைன்னு சொல்லுவோம், ரஃப் சீசன், அந்த ரஃப் சீசன் தாங்க காரணம். அதனால் இந்த கப்பல் போக்குவரத்தை ஸ்டாப் பண்ணி கரெக்டாக ஒரு பத்து மாதம் கழித்து இந்த கப்பல் போக்குவரத்து எல்லா ப்ராப்ளத்துலேயுமே சால்வ் பண்ணி இன்றைக்கி தனது பயணத்தை தொடங்க போகுது. இந்த கப்பலில் இந்த கப்பல் சிவகங்கை அப்படிங்கிற பேர் சுபம்னு மேலே எழுதியிருக்கு. இந்த கப்பலில் எத்தனை பயணிகள் பயணிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேர் தாராளமாக பயணிக்கலாம். அதில் இருபத்தி ஏழு ஷீட் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரீமியம் சீட், அதாவது ரொம்ப லக்ஸரியாக இருக்கும். அது மீதம் வந்து நூற்றி இருபத்தி மூணு ஷீட்டு நூற்றி இருபத்தி மூணு சீட்டு வந்து நார்மலாக எல்லாருமே போகிற சீட்டு. இந்த சீட்டோட டிக்கெட் ரேட் எவ்வளோ அப்படின்னா, நார்மல் டிக்கெட் வந்து ஒன் ஒரு தடவை நாகப்பட்டினத்துலேருந்து ஸ்ரீலங்கா போகிறதுக்கு ஐயாயிரம் ரூபாங்க. இதே ப்ரீமியமில் நம்ம புக் பண்ணுறோம் அப்படின்னா ச ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து ஒரு தடவை போகிறதுக்கு. ஒரு தடவை டெய்லியுமே ஒரு தடவை நீங்கள் போயிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே அங்கேருந்து கப்பல் கிளம்பும்.
நம்ம வந்து அந்த கப்பலில் புக் பண்ணி வர்றனாலும் வரலாம். நம்ம டூரை முடிச்சுட்டு கப்பலுக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒரு நாளைக்கே நம்மளுக்கு வந்து ரெண்டு தடவை நம்மளுக்கு சேவை இருக்கிறதுனால போய்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பயணிகள் கப்பல். இதை வந்து நம்ம கப்பல் போக்குவரத்து அப்படின்னு சொல்கிறத விட ஃபெரி சர்வீஸ் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. நான் அங்கே போயிட்டு கப்பல் கப்பல் போக்குவரத்து கப்பல் போக்குவரத்துன்னு நம்ம வீடியோவில் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு, தம்பி இது கப்பல் கிடையாது தம்பி, ஃபெர்ரி சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க ஒரு அண்ணன். இப்போ நம்ம அந்த கப்பல் வந்து சூப்பராக அந்த தன அதோட பயணத்தை சூப்பராக தொடங்குது. இந்த கப்பல் இப்போ கிளம்புனதுலேருந்து எத்தனை மணி நேரம் கழித்து ஸ்ரீலங்கா போய் ரீச் ஆகும் அப்படின்னா, கரெக்டாக வந்து நாலு மணி நேரத்தில் ரீச் ஆகும் அப்படின்னு அவங்க டைம் சொல்லியிருக்காங்க. கப்பல் எடுத்ததும் ஒரே ஸ்பீடு ஸ்பீடாக போயிட்டாங்கங்க. அதையுமே இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. உண்மையாகவே கப்பல் வந்து ரொம்ப ஓவர் ஸ்பீடாக தான் போகுது. அது மட்டும் இல்லாமல் உள்ள எல்லா பேசஞ்சருமே உள்ளே போயிட்டு வந்தவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம், எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த கப்பலில் நம்மளும் போய் வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ஏக்கத்தோடு இந்த பயணத்தை தொடங்கி வைக்கிறோங்க. இதில் நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணதுக்கு பிறகு இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு இந்த சர்வீஸ் நம்ம வந்து கப்பல் போகும் அப்படின்னா நம்ம இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த இமிக்ரேஷன் ஆஃபீஸுக்கு, இந்த கப்பல் கிடக்கிற இமிக்ரேஷன் ஆஃபீஸுக்கு வந்து நம்ம வந்துடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து எடுத்துகிட்டு வர்ற லக்கேஜ் வந்து ஒரு ஆளுக்கு அறுபது கிலோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹேண்ட்பேக்காக நம்ம கையில் ஒரு அஞ்சு கிலோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம். மொத்தம் வந்து ஒரு நபருக்கு அறுபத்தஞ்சு கிலோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாம். டோட்டலாக லக்கேஜ் மட்டும் அறுபது கிலோவும் அஞ்சு கிலோ நம்மளுக்கு வந்து ஹேண்ட்பேக் ஹேண்டில் எடுத்துகிட்டு போகலாம். அப்போ அறுபத்தஞ்சு கிலோ ஒரு ஆள் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். இது மட்டும் இல்லாமல் எடுத்துகிட்டு வர்ற பொருள் எல்லாமே மிகுந்த சோதனைக்கு பிறகு அங்கே போகிறதுனால நம்ம இந்த கப்பல் சர்வீஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ரொம்ப டைமுக்கு முன்னாடி நம்ம வந்து வந்துடணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உண்மையாகவே ரொம்ப சிறப்பான விஷயம். இதை நம்ம நாகப்பட்டினத்தில் நடக்கிறது உண்மையாகவே ரொம்ப பெருமையான விஷயங்க எங்களுக்கு. ஏன்னா வந்து இந்த ஹார்பர் வந்து கிட்டத்தட்ட பழங்காலத்து ஹார்பர். இந்த துறைமுகம் வந்து ரொம்ப பெருசாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பெ ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ஆனால் ரொம்ப பழமையான துறைமுகங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த காலத்திலேயே வெளிநாட்டுக்கு வணிகம் நடந்தது வந்து இந்த ஏரியாவுக்கு தான் கப்பல் வந்து வெளிநாட்டுக்கு வணிகம் நடந்திருக்கு.
இந்த கப்பல் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம காரைக்கால்லேருந்து டைரெக்டாக காரைக்கால் டு நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் டு ஸ்ரீலங்கா தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்களாம். ஆனால் காரைக்காலில் உள்ள போர்ட்டு துறைமுகம், மார்க் துறைமுகம் வந்து நிறைய வந்து கமர்ஷியல் வேலைக்காக வெளிநாட்டிலேருந்து நிறைய கப்பல்கள் வந்து போகிறதுனால அந்த ஹார்பரில் வந்து இந்த கப்பல் வந்து போகிறதுக்கான சரியான சாத்தியக்கூறுகள் இல்லாததுனால இதை இப்போ ஒன்று ஒரே ஒரு இடம் நம்ம வந்து இதை இப்போ காங்கேசன் துறைமுகத்திலேருந்து டைரெக்டாக நம்ம நாகப்பட்டினத்துக்கு கப்பலை வந்து ஒரே சர்வீஸுங்க. நாலு மணி நேரம் கப்பல் போகுது, நாலு மணி நேரம் வருது, இடையில அங்கே போயிட்டு ரெண்டு மணி நேரம் ஆல்ட்டு. இப்படி தாங்க இந்த சர்வீஸ் வந்து தொடங்கியிருக்காங்க. இப்போ ரொம்ப வெற்றிகரமாக அந்த கப்பல் தனது பயணத்தை தொடங்கியிருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கப்பல் ஸ்ரீலங்காவை ரீச் ஆகிருக்கும். கண்டிப்பாக இந்த சர்வீஸ் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, இதில் கப்பலில் போகிறதுக்கு யார் யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்க அப்படின்னு கண்டிப்பாக நம்ம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இன்னும் இந்த கப்பலை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இந்த டீட்டெயில்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டில் நானும் பதில் சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு வீடியோ கண்டிப்பாக இதை நான் நம்ம பண்ணுவோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். கண்டிப்பாக வந்து அடுத்த ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கும் முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன். டாடா, பாய் பாய்.